மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்திய அணியை பொறுத்தவரை ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாண்டு வருகிறது. அந்த வகையில் இப்பொழுது இருபது இருபது போட்டிகள் ஒரு தொடரில் விளையாண்டு வருகிறது. அந்த போட்டித் தொடரானது ஐந்து போட்டிகளை கொண்ட தொடராக இருக்கிறது. இதில் ஏற்கனவே மூன்று போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் முதலாவது போட்டி மழையால் கைவிடப்பட்ட நிலையில் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்றிருந்தது. மூன்றாவது போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதாகவே நான்காவது போட்டி இரண்டு அணிகளுக்கும் முக்கியமான போட்டி இன்றைய தினத்தில் ஓவல் குயின்ஸ்லாண்ட் மைதானத்தில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலிய அணி முதலாவதாக தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்தது. அதன் அடிப்படையில் இந்திய துடுப்பாட்ட வீரர்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களாக அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஆகிய இருவருக்கிடையிலான இணைப்பாட்டம் ஆறு தசம் நான்கு பந்தில் ஐம்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வழக்கில் அபிஷேக் சர்மா இருபத்தொரு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஆறு ஓட்டங்கள் ஒன்று அடங்கலாக நிதானமாக ஆடிக்கொண்டிருந்த இருபத்தெட்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். சுப்மன் கில் முப்பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் நான்கு ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக நாற்பத்தாறு ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் அரைச்சதம் பெறாமல் அவருடைய விக்கெட்டையும் இழந்திருந்தார். அதன் பின்னதாக சிவம் தூபே நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக இருபத்தி இரண்டு ஓட்டங்கள் பெற்றிருந்து ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்க. அவர் இன்றைய தினத்தில் மூன்றாம் இலக்க வீரராக ஆட்டங்களம் நுழைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆட்டத்தின் அதாவது இந்திய அணியின் அணித்தலைவரான சூரியகுமார் யாதவ் பத்து பந்துகளை கொண்டு ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக அதிரடியாக இருபது ஓட்டங்கள் பெற்றிருந்த வழக்கில் அவருடைய விக்கெட்டையும் விழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்க. திலக் வர்மா ஐந்து ஓட்டங்கள், ஜிதேஷ் சர்மா மூன்று ஓட்டங்கள் அடுத்தடுத்த விக்கெட்டுக்கு விழ ஆஸ்டின் சுந்தன் இறுதி நேரத்தில் ஏழு பந்துகள் எதிர்கொண்டு நான்கு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக பன்னிரண்டு ஓட்டங்கள். அக்ஷர் பட்டேல் இன்றைய தினத்தில் இறுதி நேரத்தில் அதிரடி காட்டியிருந்தார். இந்திய அணிக்கு வெற்றி தேடி தருவதற்கு முக்கியமான ஒரு பங்கினை வைத்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. பதினோரு பந்துகள் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அடங்கலாக இருபத்தி ஒரு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. வருண் சக்கரவர்த்தி ஒரு ஓட்டத்தோடும் ஆட்டம் இழக்காதிருந்த வழக்கில் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் இந்திய அணி எட்டு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து நூற்று அறுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். ஆஸ்திரேலியா பந்து வீச்சு நேத்தன் ஹாலிஸ் சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஷாம்பாவும் சிறப்பாக பந்து வீசி தலா மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. சேவியர் பேட்லட் மற்றும் ஸ்டாய்னஸ் தலா ஒரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது பந்து வீச்சில். ஆகவே சொந்த மண்ணில் விளையாடுவதன் காரணமாக ஆஸ்திரேலிய அணிக்கு நூற்று அறுபத்தெட்டு ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த போட்டியில் இலக்குவாக வெற்றி பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட வண்ணம் இந்திய பந்து வீச்சாளர்கள் ஆஸ்திரேலிய அணி மட்டக்கி போட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மிச்சல் மார்ஷ் நான்கு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக அதிகப்படியாக முப்பது ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்ததோடு மேத்யூ ஷோர்ட் இருபத்தைந்து ஓட்டங்கள், மார்க்கஸ் ஸ்டாய்னஸ் பதினேழு ஓட்டங்கள், டிம் டேவிட் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று அதிரடியாக ஆடியிருந்த வழக்கில் பதினான்கு ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்தார். ஜோஸ் இங்கிலீஷ் பன்னிரண்டு ஓட்டங்கள், ஜோஸ் பிலிப் பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தமை குறிப்பிடத்தக்கது. ஏனைய எந்த வீரர்களும் பத்துக்கும் அதிகமான ஓட்டங்களை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே பதினெட்டு தசம் இரண்டு பந்து வீச்சில் நூற்று பத்தொன்பது ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் இழந்திருந்தது ஆஸ்திரேலிய அணி. நாற்பத்தெட்டு போ ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்திய அணி இந்த போட்டியில் வெற்றி பெற்று இரண்டுக்கு ஒன்று அடிப்படையில் இந்த போட்டியில் முன்னிலை வகிக்கிறது. இந்த போட்டித் தொடரில் ஒன் இரண்டுக்கு ஒன்று அடிப்படையில் முன்னிலை வைப்பது குறிப்பிடத்தக்கதாகவே ஆஸ்திரேலிய அணியில் குறைந்த ஓட்ட எண்ணிக்கை பெற்றுக் கொடுத்த இரண்டாவது சந்தர்ப்பமாக ஆஸ்திரேலியா அணி இன்றைய தினத்தில் பதிவு செய்திருந்து குறிப்பிடத்தக்கது. நூற்று பத்தொன்பது ஓட்டங்கள். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற நியூசிலாந்துக்கு இடையிலான போட்டி சிட்னியில் நடைபெற்ற நூற்று பதினோரு ஓட்டங்களே குறைவான ஓட்டமாக இருக்கிறது. அத்தோடு ஒரு அணி ஆஸ்திரேலியாவில் நூற்று அறுபத்தி இரண்டு ஓட்டங்கள் பெற்றுக் கொடுத்து கான்பராவிலே இந்திய அணி வெற்றி பெற்றிருந்ததே ஒரு குறைந்த ஓட்ட எண்ணிக்கையிலே வெற்றி பெற்ற சாதனையாக இருந்தது. அதனை இன்றைய தினத்தில் இரண்டாவது அதிசிறந்த இரண்டாவது ஓட்ட எண்ணிக்கையாகவும் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நூற்று அறுபத்தெட்டு ஓட்டங்கள் பெற்று இந்திய அணி வெற்றி பெற்றது. ஆகவே இந்த போட்டியில் பந்து வீச்சு பொறுத்தவரை பன்னிரெண்டு ஒன்று தசம் இரண்டு பந்து வீச்சில் வாஷிங்டன் இறுதி நேரத்தில் மூன்று ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளையும் அக்ஷர் பட்டேல், சிவம் தூபே பந்து வீச்சு சிறப்பாக செயற்பட்டு இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியதோடு அர்ஷ்தீப் சிங் மற்றும் ஜஸ்பிரீத் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இன்றைய தினத்தை பொறுத்தவரை ஆஸ்திரேலியா அணி எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள் இந்திய பந்து வீச்சாளர்கள் இப்படி செயற்படுவார்கள் என்ற ரீதியிலே. ஆகவே இன்றைய போட்டியில் சிறப்பாக செயற்பட்டு துடுப்பாட்டத்திலும் பந்து வீச்சிலும் சிறப்பாக செயற்பட்டிருந்த அக்ஷர் பட்டேல் பதினோரு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று ஆறு ஓட்டம் ஒன்று இடங்களாக இறுதி நேரத்தில் ஆட்டம் இழக்காத இருபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு பந்து வீச்சில் நான்கு பந்து ஓவர்களில் இருபது ஓட்டங்களை மாத்திரம் பெற்றுக் கொடுத்து முக்கியமான இரண்டு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார். ஆகவே அவரே இன்றைய போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவான் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.